கயத்தாறுலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்ரு, பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்ரு. பைபாஸில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம் பக்கத்தில் ஐயங்கார் பேக்கரியிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்ரு தான். தார் ரோடு ஃபேஸ்லேயே ஒரு 50 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய வண்டிகள், டிப்பரு, ஜேசிபி, பொக்லின்னு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. வண்டி நிப்பாட்ட இடம் இல்லாமல் பல்கில் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. வண்டி நிப்பாட்ட இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த இடத்த எடுத்து போடலாம். தார் ரோடு ஃபேஸ்லேயே தான் இருக்குது. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அப்படியே ரோட்லேயே கொண்டாந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். நல்ல செம்மண் தர, தண்ணிச்சரம் 30 அடியிலே தண்ணிச்சரம் இருக்குது. இந்த முகப்பு வந்து நமக்கு ஒரு 90 அடி இருக்குது. இந்த ரோடு நேராக இந்த லாரி போகுது பார்த்தீங்களா, நேராக எங்கே போகுதுன்னா ஆத்திகுளம், அப்படி தேவர்குளம் போயிடும். சங்கரன்கோவில் டு திருநெல்வேலி பைபாஸ் தேவர்குளத்தில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். கரெக்டாக கயத்தாறுலேருந்து 3 கிலோமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா தெற்கு இலந்தைக்குளம் வில்லேஜில் தான் இந்த இடம் இருக்குது. சுற்றி ஃபென்சிங்கு 50 சென்ட் மொத்தம் இடம் வந்து 21 சென்ட் அவர் பேரில் இருக்குது, 29 சென்ட் வந்து அவர் வீட்டம்மா பேரில் இருக்குது. தனித்தனியாக கொடுக்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்கும். ஏன்னா முகப்பு வந்து 90 அடி தான் இருக்குது. அதனால் நீங்கள் 50 சென்ட்டே மொத்தமாக வாங்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இடம். வேறு என்ன பர்பஸ் வேணாலும் இந்த தார் ரோடு ஃபேஸில் யூஸ் பண்ணலாம். சுற்றி வீடுகள், இடத்து பக்கத்துலேயே வீடுகள் எல்லாமே இருக்குது. அக்ரிகல்ச்சர் கூட இந்த இடத்த எடுத்து போடலாம். விவசாயம் ஒரு சின்ன இடம் வாங்கி விவசாயம் பார்க்க நிறைய பேர் ஆர்வப்படுவீங்க. இந்த மாதிரி 50 சென்ட் இடத்தையும் வாங்கி விவசாயம் பார்க்கலாம். நம்ம இடத்து பக்கத்தில் இந்த பக்கம் வீடு சுற்றி காமிச்சிரு, சுற்றி ஃபென்சிங் தான் போட்டிருக்காங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங், 50 சென்ட் ஃபென்சிங் தான். ஒரு சூப்பரான இடம். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்டுரு தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலேயே சொல்கிறேன். கயத்தாறுலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்ரு, பைபாஸ் ஐயங்கார் பேக்கரியிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 1 கிலோமீட்ரு தான். நேரடி ஓனர் தான். தார் ரோடு ஃபேஸ்லேயே இடம் பார்த்துக்கோங்க. இன்னொன்று நம்ம இடத்துல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னா, இந்த பார்த்தீங்களா இந்த லைன் உள்ளே போகுது. லைன் வந்து சென்டராக தான் போகுது. பின்னாடி வரைக்கும் காமிச்சிரியா, அப்படியே பின்னாடி வரைக்கும் லைன் போகுது. லைன் தான் போகுது, டவர் போல் உள்ளே இல்லை, லைன் மட்டும் கிராஸ் ஆகுது. மற்றபடி இடத்துல எந்த ப்ராப்ளம் கிடையாது. நல்ல இடம் தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடம். வண்டி கிண்டி நிப்பாட்டுறதுக்கு நல்ல இடம். குடோன் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே இடம் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே இடம். இந்த பார்த்தீங்களா லாரிலாம் அடிக்கு ஒருக்க போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுங்க. நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு பேசலாம், ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். தண்ணியெல்லாம் 30 அடியிலே தண்ணி சரம் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. திரும்ப ஒரு ஆட்டம் இடத்த சுற்றி காமிச்சிரு. ஃபென்சிங் போட்டிருக்கு, தண்ணியெல்லாம் நல்லா இருக்குனார் ஓனர். நல்ல செம்மண் ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாமே நல்ல செம்மண் பூமி. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா பேசுவோம். மொத்தத்தில் இந்த 50 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்காரு. ரேட்டு பேசலாம்.